இன்றைக்கி கிடாரி கன்று ஈன்ற மாடு, ஒரு சினை மாடு ஆகிய இரண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீடியோவில் இந்த மாட்டுக்கான டீட்டெயிலை பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு பல் போடாத தலையீத்து கிடாரிங்க. இன்றைக்கி காலையில் அழகான ஒரு கிடாரி கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டை பொறுத்தளவில் ஒரு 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 அளவான மாடுங்க. ஒரு மொட்டை டைப்பில் நல்ல ப்ரீட் ஜெர்சி மாடு, ஒரு அளவான மாடு. ஒரு நாளைக்கு 10-11 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம். ஒரு ஆவரேஜான கறவை திறனுக்கு வீட்டு தேவைக்கு மாடு பார்க்குறேன், அதாவது வீட்டு பால் தேவைக்கு மாடு பார்க்குறேன் அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. அதிகபட்ச கறவை திறன்லாம் இந்த மாட்டுக்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. ஒரு 10-11 லிட்டர் கறவை ஒரு நாளைக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லியிருந்தாருங்க. நல்ல ஒரு வளமான காலக்கன்று என்றுங்க. நல்ல ஒரு காரி சட்டையில் கூட எடுத்துக்கலாம். ஸோ ஒரு வளமான ஒரு காலக்கன்று இருக்கு. நல்ல அமைப்பான மாடாக இருக்குங்க. ஒரு ஆவரேஜான கறவை திறனுக்கு ஏற்ற ஒரு அமைப்பான மாடாக இருக்குது. இந்த மாடும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறதும் மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. ஒரு 10-11 லிட்டர் கறவை கொடுக்கக்கூடிய மாட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் விலையும் சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 42,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். எப்போவுமே மாட்டுக்கான விற்பனை விலையை மாட்டின் உரிமையாளரே நிர்ணயம் பண்ணுறாங்க. சேனல் மூலயமா எந்த விலையுமே நிர்ணயம் பண்ணுறது கிடையாதுங்க. சரி, இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு 2 பல்லு தலையீத்து கிடாரிங்க. சரியான சைஸ் கிடாரி, நல்ல பேக் வெயிட் கொண்ட மாடு. மாட்டோட உடலமைப்பு சும்மா நறுக்குன்னு இருக்குங்க. பக்கா குவாலிட்டியில் இருக்குங்க. தலைச்சனுக்கே ஒரு 13+ கறவை கொடுக்கும் அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை குறைந்தபட்சமாக ஒரு 10-15 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னே சொல்கிறாருங்க. நல்ல குவாலிட்டி மாடுங்க. நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில் நல்ல பேக் வெயிட்டோட நல்ல பாடியான மாடுங்க. நல்ல அழுத்தமான கிடாரி. ஒரு 2 பல்லுக்கு தலையீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. கண்டிப்பாக 10-15 நாளில் நல்லா மடியெடுத்து கண் இறங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. வீட்டு கட்டுத்தரைக்கு ஏற்ற ஒரு அழகான கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டை வந்து ஜெட் பிளாக் அப்படின்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் அந்த மடியில் கொஞ்சம் ஒயிட் இருக்குங்க. நல்ல ஒரு அழகான மாடாகவும் இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல சுழி சுத்தத்தோடவும் விற்பனைக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாருங்க.
மாடு எங்கே இருக்குது அப்படின்றது திரும்ப ஒரு முறை நினைவுபடுத்துகிறேன். சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்தாங்க விற்பனைக்கு வந்துருங்க. கண்டிப்பாக இது ஒரு 10 வருஷத்துக்கு மாடாக இருக்கும். நல்லா பக்குவம் பண்ணோம் அப்படின்னாக்கா மாடு மடியெடுத்து ஒன்றும் வந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கினா கூட பண்ணலாங்க. ஸோ ரீசனபிள் ப்ரைஸில் தான் மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 52,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு வந்து வியாபாரத்துக்காகவும் செட் ஆகும், வீட்டு தேவைக்காக செட் ஆகும், இல்லை நான் ஒரு பண்ணையாளர்களுக்கும் இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் கணிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி கூட மாட்டை எடுத்துக்கலாங்க. நல்ல குவாலிட்டி மாடாக இருக்குது. சுழி சுத்தத்தோடைய விற்பனைக்கு வந்திருக்குங்க. நன்றி.